நம்ம வாழ்கிற பூமிக்குள்ளே என்ன இருக்குன்னு இது நாள் வர யோசிச்சிருக்கீங்களா குட்டீஸ்? இந்த வீடியோவில் பூமிக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எர்த் ஸ்ட்ரக்சர், எர்த்தோட ஸ்ட்ரக்சரை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பூமியை ஒரு எக்கு மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. எக்குக்குள்ளே என்ன இருக்கும்? ஃபஸ்ட்டு எக்கோட ஷெல், அதாவது முட்டையோட ஓடு இருக்கும். தென் வெள்ளை கரு இருக்கும், அப்புறம் மஞ்சள் கரு இருக்கும். அதே மாதிரி தாங்க நம்ம பூமியும். உள்ளக்க நிறைய லேயர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு லேயர்ஸை பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Layers of earth. First நம்ம பார்க்க போகிறது க்ரஸ்ட், அதாவது பூமியின் மேற்பகுதி. நம்ம கூட பூமியின் மேற்பகுதியில் தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், க்ரஸ்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை தான் அவுட்டர் மோஸ்ட் லேயர்னு சொல்கிறோம். இதை தான் ஸ்கின் ஆஃப் the எர்த்துன்னு கூட சொல்லலாம். நம்ம வாழ்ந்துட்டுருக்க பூமியில் பார்த்தீங்கன்னா 70% of water and 30% of தாங்க லேண்ட் இருக்குது. க்ரஸ்ட் லேயரில் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா கடினமான உறுதியான பாறைகளால் ஆனதுங்க. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 5 to 30 kilometre ரேஞ்சில் தாங்க இருக்கும். அதாவது 30 கிலோமீட்டர்ஸ் வரை தான் இந்த லேயர்ஸ் இருக்கும். அடுத்து இந்த க்ரஸ்ட் லேயர் 2 டைப்ஸாக பிரிக்கலாங்க. Continental crust and oceanic crust. Continental crust பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக தடிமனாக இருக்குங்க. இதே ஓசியானிக் க்ரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தின் லேயராக இருக்கும், அதே சாஃப்டாக தான் மெல்லியதாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேண்டில் லேயருங்க. மேண்டிலே 2 டைப்ஸாக பிரிக்கலாம், upper mantle and lower mantle. Upper mantle பார்த்தீங்கன்னா கடினமான பாறைகளால் ஆனதுங்க, அதாவது சாலிட் ராக்ஸு. இதே லோயர் மேண்டில் பார்த்தீங்கன்னா அதே ராக்ஸ் எப்படி இருக்கும்னா உருகிய நிலையில் இருக்குங்க, அதாவது மோல்டன் ஃபார்மில் இருக்கும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2900 கிலோமீட்டருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோர். கோர் தாங்க இருக்கிறதுலே ஹாட்டஸ்டான லேயர். கோரே 2 டைப்ஸாக பிரிக்கிறாங்க, outer core and inner core. Outer core பார்த்தீங்கன்னா லிக்விட் ரேஞ்சில் இருக்குங்க. இன்னர் கோர் பார்த்தீங்கன்னா சாலிடாக இருக்கும், அயன் அண்டு நிக்கலால் ஆனதுங்க. இது பூமிக்குள்ளே பந்து மாதிரி பூமிக்குள்ளே சுற்றி வந்துட்டு இருக்குங்க. இதை தான் இன்னர் மோஸ்ட் லேயர்னு கூட சொல்லுவோம். இதோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 5500 டிகிரி செல்சியஸுங்க. பூமிக்குள்ளே என்னென்ன லேயர் இருக்குன்னு மறுபடியும் பார்க்கலாமா குட்டீஸ்? First crust, second layer mantle,
Third layer outer core,
then inner core. Okay குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பூமிக்கு மேலே என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.